உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை என்று வேதத்தின் வாயிலாக நமக்கு வேதத்தின் மகத்துவத்தை கற்றுக் கொடுத்த தேவனுடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வேதாகமத்தை கொடுப்பதில் ஆர்வம் காட்டுவோம். கிபி முன்னூறாம் ஆண்டில் டயோக்ளீஷியன் என்ற ரோம பேரரசன் பரிசுத்த வேதாகமம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டாலும் அது உடனே எரிக்கப்பட வேண்டும் என்று கடும் சட்டம் ஒன்றை இயற்றினார். வேதாகமம் வைத்திருப்பவர்களின் சலுகைகள் அனைத்தும் பறிக்கப்பட்டன. அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு கடும் துன்பங்களை அனுபவித்து வந்தார்கள். ஆயினும் இந்த சட்டத்தினால் பரிசுத்த வேதாகமத்தை அழிக்கவோ அல்லது அதன் மேல் இருந்த மக்களின் ஆர்வத்தை குறைக்கவோ முடியவில்லை. டயோக்ளீஷியன் மன்னன் பதவி பறிக்கப்பட்டு பைத்தியக்காரனாக மாறி செத்து மடிந்தான். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து கான்ஸ்டன்டைன் என்ற அரசன் வேதாகமத்தை மீண்டும் தோல் சுருள்களில் எழுத ஏற்பாடு செய்தான். நாம் கைகளில் வைத்திருப்பதற்கு இந்த வேதாகமம் பல தேவ மனிதர்களின் மிகுந்த பிரயாசங்களின் மத்தியில் கிடைக்கப்பெற்றதே. சிலர் தங்கள் உயிரை இழந்து பலருக்கு இவ்வேதாகமத்தால் வாழ்வு கொடுத்திருக்கின்றனர். எஸ் பி லார்சன் ஐயர் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு டென்மார்க்கில் பிறந்தவர். டேனிஷ் மிஷன் சங்கத்தின் மூலம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தியாவுக்கு வந்தார். இவர் அநேக மொழிகளை கற்றவர். தமிழில் பாண்டித்யம் பெற்றவர். பெங்களூர் இறையியல் கல்லூரியில் முதல்வராய் பணியாற்றியவர். ஐக்கிய மொழிபெயர்ப்பின் குறைகளை களைவதற்காக இவர் தலைமையில் இயங்கிய குழு அப்பணியை திறம்பட செய்து முடித்தது. துவக்கத்தில் பராபரன் என்ற சொல் தேவன் என்று மாற்றப்பட்டதை இவர் கடவுள் என்று மாற்றி அமைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் பழைய மற்றும் புதிய ஏற்பாடு வெளியிடப்பட்டது. இவர் திருப்பதலானது அறிஞர்களால் பெருமளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் மக்களிடையே ஏற்றுக்கொள்ளப்படாதது மிக பெரும் குறையே. எனினும் வேதாகமத்தின் ரகசியங்களை தெளிவாக கொண்டு வருவதில் இவரின் பங்கு பெரும்பான்மையாக காணப்பட்டது. அன்பரே, வேதாகமத்தை தெளிவுடன் மக்களுக்கு வழங்குவதில் நமது பங்குதான் என்ன? வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாய பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று பரிசுத்த வேதம் நமக்கு கூறுகிறது. ஆண்டவரே, உம்முடைய வேதத்தின் ரகசியங்களை தெளிவுடன் மக்களுக்கு கற்பிக்க என்னை பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.